ஆனா நீங்க ஏ டீமா பி டீமா?
எதில் நான் பி இல்லை இல்லை நான் B team, A team A team D M K இருக்கிறதுனால நான் பி டீம் ஆகிட்டுக்கேன். பிஜேபியின் பி டி ஏ டீம் வந்து திமுக, பி டீம் நாங்கள். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
அந்த ரங்கராஜ் பாண்டே இருந்தாங்களா?
எனக்கு எதுக்கு நிறையா இருக்குது, எனக்கு தேவையில்லை. எனக்கு காது வழியே வலிஞ்சிக்கிட்டு இருக்கு. இருக்கிற மூளையை செயல்படுத்த நேரம் இல்லை, காலம் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது போயிட்டு இருக்காதீங்க. எனக்கு அதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி. புதுசாக நாங்கள் ஏதாவது பெரியாரை பற்றி பேசுகிறோமா? பெரியார் பேசியது எளியதை எடுத்து பேசுகிறோம். அதில் என்ன உங்களுக்கு என்ன மறுப்பு இருக்கா? இருக்காது இருக்கா?
புதுசா இப்பதான் பேசுறீங்க அப்படின்றா, இதுக்கு முன்னாடி பேசலையே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பேசல, ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பேசலையே.
ரம் அதுதான். நீங்கள் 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 காங்கிரஸிலிருந்து காங்கிரஸ் வாழ்கன்னு பேசி வந்த நீங்கள் எதுக்கு காங்கிரஸை திட்டிட்டு வெளியில் வந்திய? கடவுள் இல்லைன்னு பேசியிருந்த பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஏன் வெளியில் வந்து பேசுனீங்க?
இல்ல, நாம் தமிழர் இயக்கம் ஆரம்பிச்சு பதினைந்து வருடங்கள் கழித்து பெரியாரை இவ்வளவு தூரம் கடுமையா விமர்சிக்கிறது, ஆரம்பிச்சதுல இருந்தே ஏன் விமர்சிக்கல அப்படின்றத கேள்வி.
அது மாதிரி இப்போ தான் தலைவலிக்குது, அப்போ தானே மாத்திரை போட முடியும்.
அப்ப இவ்வளவு நாளா பெரியார் குறித்து ஒரு தவறான புரிதலை வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு ஏற்படுத்திட்டீங்க அப்படின்றத இல்ல, நீங்க நீங்க சொன்னதை கேட்டுதான் அவங்க நடந்திருக்காங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு ஒரு தவறான புரிதல், தவறான வழிகாட்டுதல் சொல்லியிருக்கீங்க தானே கேள்வி.
தவறான தவறான புரிதல் தவறான புரிதல் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லையே. அப்பா பேரறிஞர் அண்ணா தவறான வழிகாட்டுதல் செஞ்சாருன்றீங்களா? ஐயா கருணாநிதி ரொம்ப நாளாக திமுக வந்தா பெரியாரை ஏற்று பேசினார். சட்டசபையில் இந்த கிழவனை ஏன் தேசிய பாதுகாப்பில் கைது செய்யலைன்னு கேட்டிருக்கார் ஐயா பக்தோச்சலம் ஆட்சியில். அதை எப்படி பார்க்குறீங்க? பெரியாரை நாங்கள் நான் வழி நடந்த பாதைங்கிறதுக்காக அது அமைதியாக கடந்து போனேன். நீங்கள் பெரியார் தான் எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்லும்போது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தை, அவர்களுடைய போராட்டத்தை எல்லாவற்றையும் மறைச்சு ஒற்றை குழியிடா நிறு நிறுவும்போது அதை உடச்சி நொறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்குது. பெரியார் தான் எல்லாங்கும்போது இல்லை, பல முறை சொன்னேன், பெரியாரும் போராடினார் ஏற்கிறோம், பெரியார் தான் போராடினார் ஏற்கலை எதிர்க்கிறோம். நீ திரும்ப திரும்ப அதை நிறுவ நினைக்கும் போது அதை நொறுக்க வேண்டிய தேவை இருக்குது. நான் விட்டுட்டு பேசாமல் போயிருப்பேன். பின்னாடி வந்த ஒருவர் அதை வீழ்த்தி ஏறும்போது தமிழ் தேசிய அரசியல் இவர் எங்கள் கொள்கை வழிகாட்டின்னு மறுபடி தொடும்போது ஆடுறான்னு அடிக்க வேண்டியது வருது. எந்த இடத்துல அவர் கொள்கை எடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவை வருது. விளங்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சும்மா விட்டுட்டு போயிருக்கலாம். என்னை எதிர்த்து போராடுறேன், எனக்கு முற்றுகையிடுறேன்னு சரி வா அப்படி வந்துடுது. நீ பேசாமல் போயிருந்தால் நான் பாட்டு பேசாமல் போயிட்டு இருந்திருப்பேன். நான் பலமுறை சொன்னேன், பெரியார் ஒளிகள்ல என் கோட்பாடு, பிரபாகரன் வாழ்க என்பதான் என் கோட்பாடு, திராவிடம் ஒளிகள்ல என் கோட்பாடு, தமிழ் தேசியம் வெல்க வளர்க வெல்கங்கிறதான் என் கோட்பாடு. அதை நீ திரும்பி திரும்பி இந்தி ஒளிகள்ல தமிழ் வளர்க வாழ்க, அதுதான் எங்கள் கோட்பாடு. அடுத்தவன் தாய்மொழியை ஒழிக்கிறது இல்லை, என் தாய்மொழியை அழிக்க விடாமல் பாதுகாக்கிறதா என் கோட்பாடு. அப்போ நீ குறுக்க குறுக்க வந்து நிற்கும் போது அப்புறம் அண்ணன் என்ன, தம்பி என்ன, தாத்தா என்ன, அப்பா என்ன, ஐயா என்ன, கொய்யா என்ன போட்டு வெல்றான்னு வெளுக்க வேண்டியதுதான். பார்த்துக்கிறங்க.
சேர்ந்த யாரையாவது ஒருவரை, ஊடகவியலாளர்கள், மதிப்புமிக்க ஊடகவியலாளர்கள், சேர்ந்த யாரையாவது ஒருவரை இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேச சொல்லுங்க. ஐயா, நீங்கள் கேள்வி கேட்டு தற்போது குற்போதெல்லாம் பேசிக்க கூடாது. நான் பேசுனது உள்வாங்கணும். அங்கே பேசிய யாரையாவது, சேர்ந்த யாரையாவது, பெரியார் யார், பெரியார் பெரியார் அவ யார், அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்கன்னு சொல்லு. ஏன் இவ்வளோ நாள் வெளியில் ஏறி பேசாமல் இருந்துட்டு திடீர்னு இப்போ சேர்ந்து பெரியாரை பற்றி பேசுறதுனால வெளியில் வர? ஏன்னா திமுகவுக்கு தேவைப்படுது. இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய, இஸ்லாமியர்னு கூட சொல்ல துளுக்கேன், அவனுக்கு இந்த நாட்டில் என்ன சம்மந்தம் இருக்குது? நீ எந்த நாட்டுக்காரன், உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம், நீ தமிழனா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை பேசியிருக்காரு. இது தெரிஞ்சவொடனே எங்கள் கட்சியில் இருக்கிற ரெண்டு இஸ்லாமிய தம்பியில் கூப்பிட்டு நாங்கள் பெரியாரை பேசிட்டார். இவன் இவ்வளவு நாள் இதுக்கு வெளியில் இருந்தான், போய் அப்பவே சேர வேண்டியதானே? பெரியாரை பேசின வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா? பெரியார் எப்போ பேசுவார் சீமான், அப்போ போய் திமுகவில் சேரணும்னு. பெரியார் மேலே பக்தி கொண்டவர்கள் தானே. மாண்புமிகு முதல்வரையும் மாண்புமிகு துணை முதல்வரையும் ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்காம பெரியாரை பற்றி பேச சொல்லு. நான் அன்னையிலேருந்து பெரியாரை பற்றி பேசுகிறேன், என்னத்தையாவது பேசிக்காதீங்க. பெரியாரை பேசி, பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகு பொது தேர்தல் பொது தளத்தில் இந்த தலைவர்களுக்கு துணிவு இருக்கா?
ஈரோடு கிழக்கு தொகுதி எப்படி வெற்றி வாய்ப்பு, இல்லாட்டி எவ்வளவு வாக்கு பெறுவீங்க, என்ன எதிர்பார்ப்பு?
தம்பி, கிழக்கு சூரியன் உதித்தால்தான் உலகத்திற்கு விடிவு. ஈரோடு கிழக்கில் சூரியன் மறைந்தால்தான் தமிழ் சமூகத்திற்கு விடிவு.
இல்ல, அவர் சொன்ன விஷயங்கள்ல வந்து மதிவதனியை வந்து நீங்க ச- சந்திச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பிரபாகரனை கூட சந்திச்சிருந்தாலும் அது எட்டுல இருந்து பத்து நிமிடங்கள் மட்டும் தான் சந்திச்சிருக்க முடியும்.
நீங்கள் ஏன் இப்படி பேசிக்கிறீங்க? நான் பிரபாகரனை சந்திக்கலைங்கிறேன். நீங்கள் எட்டு நிமிஷம் சந்திச்சேங்கிறீங்க, ஒருத்தர் பத்து நிமிஷம் சந்திச்சேங்கிறாரு, ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிறாரு. இப்போ இந்த சந்தித்தது உண்மையா, இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா, எதை நம்புறீங்க? இப்போ நான் சொல்கிறேன், நான் எங்கள் அண்ணனை சந்திக்கவே இல்லை. இப்போ எதை நம்புறிய?
சந்திக்கவே இல்லைன்னு சொல்றாங்க.
நம்புறீ இல்லை, போயிட்டே இருங்க. வேறு ஏதாவது கேள்வி இருக்கா? வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
புகைப்படத்தை வந்து அஹ், எவ்வளவோ ஆய்வுகள், அஹ், நிறைய டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த புகைப்படத்தை ஆய்வுக்கு உட்படுத்தலாம் அப்படின்றத நீங்க ஏன் முன்மொழிவு இல்லை? நீங்க செய்யலாம்
யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்குது?
இல்ல. பிரபாகரனை போய் சந்திச்சுட்டு நீங்க நீங்க தான் சந்திச்சுட்டு வந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க.
யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது? நானும் சந்திக்கவே இல்லைங்கிறேன். இப்போ யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது சொல்லுங்கள். இந்த கோஷ்டிகளுக்கா, அந்த இப்படி பேசிட்டு இருக்கிற கோஷ்டிகளுக்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது?
இல்ல, அறிவியல்
எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை.
அறிவியல் பூர்வமா நிரூபிக்கிறதுக்கான வழி இருக்கு. அதை செய்ய அதை செஞ்சு அது ஈஸியா செஞ்சா
அது தேவை, தேவைன்னா தானே செய்யணும்.
அது இவ்வளவு தூரம் மா- அதை மாறி மாறி விமர்சனங்களை கொண்டு போறதுல
அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிறேன், அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? சந்திக்கவே இல்லைங்கிறேன், திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறீங்க. முடிஞ்சில பிரச்சனை. வேறு ஏதாவது இருக்கா கேள்வி?
ஆனா நீலாங்கரையில வந்து அந்த நாம் தமிழர் கட்சி மீது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
கம்பி கட்டையெல்லாம் கொண்டு வந்து அதை பற்றி
உருட்டுக்கட்டைகளோட இருந்ததுக்காக இன்னைக்கு இந்த வழக்கு பதிவு
துப்பாக்கி ஏன் விட்டீங்க? துப்பாக்கி வெடிகுண்டை ஏன் விட்டீங்க? அதையும் சேர்த்து வழக்கு போட சொல்லுங்க.
வச்சிருந்தீங்களா? நாங்க துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் வச்சிருந்தீங்களா?
ஆ, நீங்கள் கட்டையை பார்த்தவங்க அதை பார்க்காம இங்கே பண்ணீங்க.
இல்ல, அது நாங்க காட்சி ஊடகங்கள்ல பார்க்கும்போது க- கட்டைகள் மட்டும் இருந்துச்சு, துப்பாக்கிகளை பார்க்கல.
அப்படியா?
அண்ணா வச்சிருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது
இனிமே கவனித்து பாருங்க. வேற ஏதாவது இருக்கா?
கிக் கிக் பாக்ஸர்கள் புடைசூழ.
நானே பெரிய பவுன்சர் தான். இல்லை யாரையாவது பேசுகிறவங்க இல்லை எப்படி சண்டை போட்டு காட்டணுமா? இல்லை ஏதாவது சொல்லுங்க தம்பி. வேற ஏதாவது கேளுங்க தம்பி.
டங்ஸ்டன் ஸ்லாங் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு
எதில் நான் பி இல்லை இல்லை நான் B team, A team A team D M K இருக்கிறதுனால நான் பி டீம் ஆகிட்டுக்கேன். பிஜேபியின் பி டி ஏ டீம் வந்து திமுக, பி டீம் நாங்கள். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
அந்த சுரங்கம் வந்து ரத்து பண்ணியிருக்கு, அதை பற்றி.
ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்று இல்லைங்கிற மாவோ. இந்த மண்ணில் என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்குது, நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை. அது இருக்கிற வர நான் அன்னைக்கும் சொன்னதான் அதே நிலத்தில் சொன்னேன், நீ ஒரு பிடி மண்ணையும் எடுக்க முடியாது, தோண்ட முடியாதுன்னு. இது தன்னெழுச்சியாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. இதில் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. பிஜேபி நிறுத்தியதுன்னா கொண்டு வந்தது யார்? திமுகவின் தீர்மானத்தில் அது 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 அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏலம் விடும்போது மௌனமாக இருந்தது ஏன்? பிஜேபியின் அமைச்சரை கேட்குறாங்களே, நான் இத்தனை முறை ஏலம் விடும்போது டெண்டர் விடும்போது பேசாமல் ஏன் வாய் மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னு. அப்போ உங்கள் எதிர்ப்புக்கு இல்லை, மக்களின் தன்னெழுச்சியான கிளர்ச்சியான பேரெதிர்ப்புக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி. அதுதான் நியாயமானது. அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கணும். பார்த்துக்கிறங்க.
பெரியார் சார், நீங்க சொன்ன பெரியாருடைய முழக்கங்கள்லாம் அவங்க கேட்டுட்டு தற்போது வந்து அண்ணா அறிவாலயத்துல பெரியார் சிலையை மேடையில வச்சு தற்போது வந்து ஏதோ சொல்லிருக்காங்க.
சேர்ந்த யாரையாவது ஒருவரை, ஊடகவியலாளர்கள், மதிப்புமிக்க ஊடகவியலாளர்கள், சேர்ந்த யாரையாவது ஒருவர் இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேச சொல்லுங்க.
ஆனா தற்போது பெரியார் அம்பேத்கர் பலரும்
ஐயா, நீங்கள் கேள்வி கேட்டு தற்போது குற்போதெல்லாம் பேசிக்க கூடாது.
இல்ல.
நான் பேசுனதை உள்வாங்கணும். அங்கே பேசிய யாரையாவது, சேர்ந்த யாரையாவது, பெரியார் யார், பெரியார் பெரியார் அவர் யார், அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்கன்னு சொல்லு. ஏன் இவ்வளோ நாள் வெளியில் ஏறி பேசாமல் இருந்துட்டு திடீர்னு இப்போ சேர்ந்து பெரியாரை பற்றி பேசுறதுனால வெளியில் வர? ஏன்னா திமுக தேவைப்படுது. இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய, இஸ்லாமியர்னு கூட சொல்ல துளுக்கேன், அவனுக்கு இந்த நாட்டில் என்ன சம்மந்தம் இருக்குது, நீ எந்த நாட்டுக்காரன், உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம், நீ தமிழனா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை பேசிட்டாரு. இது தெரிஞ்சவொடனே எங்கள் கட்சியில் இருக்கிற ரெண்டு இஸ்லாமிய தம்பிகளை கூப்பிட்டு நாங்கள் பெரியாரை பேசிட்டார்.
இவன் இவ்வளவு நாள் இதுக்கு வெளியில் இருந்தான், போய் அப்பவே சேர வேண்டியதானே? பெரியாரை பேசின வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா? பெரியார் எப்போ பேசுவார் சீமான், அப்போ போய் திமுகவில் சேரணும்னு? பெரியார் மேலே பக்தி கொண்டவர்கள் தானே. மாண்புமிகு முதல்வரையும் மாண்புமிகு துணை முதல்வரையும் ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்காம பெரியாரை பற்றி பேச சொல்லு. நான் அன்னையிலேருந்து பெரியாரை பற்றி பேசுகிறேன், என்னத்தையாவது பேசிக்காதீங்க. பெரியாரை பேசி, பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகு பொது தேர்தல் பொது தளத்தில் இந்த தலைவர்களுக்கு துணிவு இருக்கா?
சீமானை அரசியல் அனாதையாகிற வரைக்கும் விட மாட்டோம்னு சொல்லி உங்க வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அனாதைகளா சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கா. நான் நான் தனிச்சு நிற்கிறேன், நான் அனாதையா? நீ அப்படிதான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்த. அனாதை பயலை பார்த்து ஏன் அரண்டு போய் திரியிற? எதுக்கு திரியிற? பெரியாரை வச்சுக்கிட்டு பேசிட்டே இரு. நீ பெரியாரை பேசிக்கிட்டே இரு, நான் பிரபாகரனை பேசிட்டு இருக்கேன். பொது தளத்தில் என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்கிறேன். நீ பொது தளத்தில் பெரியாரை பேசி ஓட்டு கேளு, யார் பெரியாருன்னு தெரிஞ்சிடும். கேட்டிருக்கீங்களா? கேட்குறீங்களா? நீ சொல்கிறபடி சோக்கால்டு டெரரிஸ்ட்டு அப்படிதானே சொல்கிற? எங்கள் அண்ணன் அப்படிதானே சொல்கிற? அவரையே சொல்லி முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி தேர்ட் ஃபோர் ஃபோர்ஸாக மாறி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நிற்கிறேன்ல, ஏன் அப்படி பேசு? எதையாவது பேசிட்டு இருக்காதியே
Erode கிழக்கு தொகுதி எ- எப்படி வெ- வெற்றி வாய்ப்பு இல்லாட்டி எவ்வளவு வாக்குகள் பெ- எவ்வளவு பெறுவீங்க அப்படின்னு என்ன எதிர்பார்ப்பு?
தம்பி. கிழக்கு சூரியன் உதித்தால்தான் உலகத்திற்கு விடிவு. ஈரோடு கிழக்கில் சூரியன் மறைந்தால்தான் தமிழ் சமூகத்திற்கு விடிவு.